சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு வாழைக்காவை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன உருண்டை புளி, அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வந்து புளியை ஊற வச்சிடலாம். புளி ஊறுற டைமில் இந்த வாழைக்காயில் உள்ள மேலே உள்ள தோல் மட்டும் எடுத்துகிட்டு இதை துண்டு துண்டாக வெட்டிக்கணும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் எல்லாம் ஒரே சைஸாக வாழைக்காவை நம்ம வெட்டிடலாம். வெட்டிட்டு இதை தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா வாழைக்காவோட கலர் வந்து மாறிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து பச்சரிசி, அரை டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து முழு உளுந்து, வெந்தயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய வேண்டாம் வெந்தயம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடணும். இதுக்கு கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துடணும். அரிசி பருப்பு எல்லாம் நல்லா வறுப்பட்டு வரணும். இதை மாதிரி கலர் லைட்டாக மாறி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். ஆஃப் ஆக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடணும். இப்போ இதை மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு கால் டீஸ்பூன் வந்து கடுகு கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் இதில் கிள்ளி சேர்த்துடலாம். இனி வந்து வாழைக்காவை வந்து நம்ம தண்ணி எதுவும் இல்லாமல் வாழைக்காவை மட்டும் இந்த எண்ணெயில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷம் ஆனோடனே இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கப்பு தண்ணி, தண்ணி ரொம்ப நிறைய வேண்டாம், ஒரு கப்பு சேர்த்தா போதும். அந்த வாழைக்காய்க்கு மேலே லைட்டாக வர வரைக்கும் தண்ணி சேர்த்தா போதும். இதுக்கு கூட பெருங்காய பொடி, கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, நான் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வாழைக்காவை நம்ம வந்து வேக வச்சிடலாம். வாழைக்காய் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்து வரும்போது புளி சேர்த்துடலாம். புளி வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கோங்க. புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா குறவாக ஊற்றினா போதும். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த பொடி, அந்த பொடியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வாழைக்காவை வந்து நல்லா வேக விட்டுடலாம். இப்போ இதுமாரி கெட்டியாகி வரும். வாழைக்காவும் நல்லா வெந்து வந்துட்டுது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். கொஞ்சம் நேரம் ஆகும்போது அது இன்னும் நல்லா கெட்டியாயிரும். இப்போ வந்து வாழைக்காய் ரெடி ஆகிட்டுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.